யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இரு தாலி கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன். கண்ண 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 உருட்டி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உருட்டி என்ன மிரட்டுனா நான் என்ன சிறு பிள்ளையா?
எதுக்கு இந்த அவார்டு?
பொம்பளை சோக்கு அவார்டு உனக்கு.
Best Pombala Soku Award goes to Harshad Khan.
டேய் டேய், உனக்கு எனக்கு தானே சண்டை, பாஷாவுக்கும் ஆண்டனிக்கு தான் சண்டை. இதுல ஒண்ணு நீ சாவணும், இல்ல நான் சாவணும்.
நீ சாவும்ல ஏழு பையில.
என்னோட ஆளுங்க சாவணும், இல்ல உன்னோட ஆளுங்க சாவணும். மக்கள் இல்ல, அப்பாவி மக்கள் இல்ல. மக்கள் மேல கைய வச்ச அப்படியே கொல்லி கட்டி சொருங்க வேண்டாம்.
உன் வாயில குத்து, ஏ பண்ணி பையில, உன் வாயில குத்து, பண்ணி பையில பண்ணி.
நான் உனக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்.
இந்த கர்மத்தையெல்லாம் நான் எதுக்கு பார்க்கணும்?
நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான்டா சொல்ல முடியும். இல்ல நல்லா இருக்கு அப்படின்னு நீ சொல்றனா எங்க நல்லா இருக்குன்னு காட்டு.
தேர்ட்டி லேக்ஸ்க்கு நான் இந்த காரை வாங்கினேன். ஸோ இந்த காரை வாங்கினது மட்டும் இல்லாம எனக்கு என்ன செலவுகள் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எக்கச்சக்கமான செலவுங்க.
இங்க இருக்கு.
அப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த ரேட் வந்து உள்ளுக்குள்ள ஏறி ஃபுல் அண்ட் ஃபுல் வயரிங்கை வந்து டேமேஜ் பண்ணிருச்சு.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும். குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ்.
சின்ன கல்லுங்க, அந்த சின்னூண்டு கல்லு வந்து என் டயரை ஃபுல்லா பண்ணிருச்சு. சோ இந்த டயர் மாத்துனதுக்கு வந்து எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபான்னு ரவுண்டா போட்டு
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சோ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல இந்த அழகான பிரீமியம் காரு எனக்கு கொடுத்த செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்குதுங்க இந்த ரெண்டு வருஷத்துல.
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
சார், நீங்க நடக்கிற அழகை பார்த்தா பேங்க் எம்டி மாதிரி. எம்டி இல்ல, எம்டி.
நாய் வீட்டுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அவங்களுக்காக. இதோ இது குட்டியா இருக்கும்போது எவனோ என் வீட்டு முன்னாடி ரீலோகேட் பண்ணிட்டு போயிட்டான். எல்லா நாய் போயிடுச்சு. ஆனா இது பொண்ணுங்கிறதுனால யாரும் அடாப்ட் பண்ணிக்கல.
தெரு பொறுக்கி நாய் வந்து அட்வைஸ் பண்ணுது.
இது பேரு டாட். இங்க பாருங்க, ஒரு கண்ணு இருக்காது, காலு சரியா நடக்க முடியாது. யாரோ ஒருத்தன் கார் ஏத்திட்டான், ரெஸ்கியூ பண்ணி என் வீட்டுல தான் வச்சிருக்கேன். இது கூட
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
மில்கி யாரோ கொஞ்சம் வருஷம் வளர்ந்துட்டு அபேண்டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவனையும் நான் தான் வளர்க்கறேன். நான் நாலு நாய் வளர்க்கறேன்.
மக்கு நானும் மக்கல, நான் பிறக்கும் போதே மண்டையில மூணு கிலோ மூளையோட பிறந்தேன். அப்புறம் வளர வளர அது ஆகாதுன்னு நீயே கரண்டில சொல்.
திருநெல்வேலியிலிருந்து வந்த பொண்ணுங்கப்பா.
அடங்கக்கால ஓழி.
மயிர மயிர மயிர.
வா வா, ஊது ஊது.
ஏய், என்ன கத்திரி பாக்குறது கண்ணு முக்கியம், நோண்டி போடுவேன்.
கேவலமா நான் லைக்கும் பத்து கமெண்ட்க்கும் நூறு ஃபாலோவர்ஸ்க்கும் தூ.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன்.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
காணவில்லை.
அழகாதனடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
அதையெல்லாம் ஒண்ணு விடாம பார்ப்பேன், ஒண்ணு மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இன்னும் மழை பெய்யுது. அந்த மழையில தான் நம்ம எல்லாம் செழிச்சிட்டு இருக்கோம்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
அந்த புறத்துல வாழ்ந்தவனை விட அந்த புறத்துல வாழ்ந்து கட்டந்தாயா கொல்ல போய் நாட்டுக்குள்ள இருக்கா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசி.
நந்தினி எட்டு போடுற வீடியோ. கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா. ஆ லெஃப்ட் திருப்பு, லெஃப்ட் திருப்புமா, திருப்பு திருப்புடா, திருப்பு திருப்பு, ஆ திருப்பு, ஆக்சைடு கொடு.
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார்.
குடு குடு, கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா, நல்லா கிராஸா ஏறி வா.
ஆள விடுற சாமி. யோ வாங்கயா.
சொல்றீங்களே டிசி வச்சுட்டு போக முடியாதா மேடம் ஃபாரின்? நாளைக்கு அங்க ஒரு பொண்ணோட செட்டில் ஆயிட்டு குழந்தையோட வந்துட்டா என்ன மேடம் பண்றது?
செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை.
இல்ல அவமானப்பட்டதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. தெரியல. ஒரு பொண்ணா இருந்துட்டு தெரியலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? தெரியல. மேடத்திட்ட கேட்டுட்டு தான் எனக்கு காதலிச்சோ மேடம்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.